தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று திமுக நடத்தி வந்த நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என பொய் பிரச்சாரம் செய்து திமுக ஆட்சிக்கு வந்ததாகவும், தற்போது அதனை செய்ய முடியாமல் திமுக அரசு தமிழக மக்களை ஏமாற்றி இருப்பதாகவும் அவர் கூறினார். அகில இந்திய அளவில் நீட் தேர்வை அமல்படுத்துவதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் தெளிவாக பிறப்பித்துள்ள போது அரசியல் காரணங்களுக்காக மட்டும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று கூறிக்கொண்டு எந்த வழக்கையும் தாக்கல் செய்யாமல் திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருவதாக குறிப்பிட்டார். கூட்டாட்சி தத்துவத்தில் மாநில அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள் உள்ளன என்பதை தெரிந்து கொண்டும் மக்களை திசை திருப்பும் நோக்கோடு மாணவ செல்வங்களின் உயிரோடு திமுக அரசு விளையாடி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களை ஏமாற்றியதற்காக திமுக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களின் உரிமைகளை பாதுகாக்க கடந்த அஇஅதிமுக அரசு 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததாகவும் வானதி சீனிவாசன் அப்போது கூறினார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் நீட் தேர்வு தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். திராவிட மாடல் அரசு நாடக அரசு என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணமாக இன்றைய அறிவிப்பை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றும் மரியாதைக்குரிய இன்றைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி இருக்கிறது.